Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை பதினொன்று. யாழினி மற்றும் பாவைக்கு ஒரு கட்டளையிட்டிருந்தான் மலரவன். அவன் திரும்ப வரும் வரையில் தனித்தனி சமையல் இருக்கக்கூடாது. இருவரும் இரவில் ஒரே வீட்டில்தான் உறங்க வேண்டும். அது இங்கா அங்கா என்பது அவர்கள் விருப்பம். ஆனால் இருவரும் சேர்ந்தே இருக்க வேண்டும். யாருக்கு எப்போது ஏதாவது ஒரு தேவையோ அவசரமோ வந்தாலும் இது பெரும் உதவியாக இருக்கும் என அவன் கூற இருவருமே அதை மறுக்கவில்லை. மறுநாள் காலை மூவரிடமும் விடை பெற்று கொண்டு மலரவன் கிளம்ப விமான நிலையம் வரை வருவதாக இருவரும் கூறியும் மறுத்துவிட்டான் மலரவன். வேண்டாம், குழந்தைய தூக்கிட்டு அவ்வளவு தூரம் நீங்க வர வேண்டாம். அதோட திரும்ப நீங்க பத்திரமா வீட்டுக்கு வந்தீங்களான்னு எனக்கும் டென்ஷனா இருக்கும் என்று அவன் கூறினாலும் மனதினுள் இருந்ததோ வேறு. அவனே மனமே இல்லாமல் கிளம்பி கொண்டிருக்க அங்கு வந்து இருவரும் கண் கலங்கினால் அதை தாங்கும் சக்தி அவனுக்கு இல்லை. அப்படி ஒரு நிலையில் கிளம்ப வேண்டுமா என அவனுக்கே தோன்றிவிடும். அதனால் அவர்களை தடுத்துவிட்டு அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு கிளம்பினான் மலரவன். இரண்டு மூன்று நாட்கள் எந்த மாற்றமும் இல்லாமல் அமைதியாகவே சென்றது. யாழினி மட்டும் மனதளவில் மிகவும் சோர்ந்து போயிருந்தாள். அது அவளின் முகத்திலும் அப்பட்டமாக தெரிய முடிந்தவரை அவளை தொந்தரவு செய்யக்கூடாது என்று முடிவுக்கு வந்திருந்த பாவையும் அதியனும் குழந்தையின் பொறுப்பை தனதாக்கி கொண்டிருந்தனர். இருவரும் பேசி வைத்து கொண்டு எதையும் செய்யவில்லை என்றாலும் யாழினியின் மனநிலை புரிந்து அதற்கு ஏற்றவாறு நடந்து கொண்டனர். குழந்தையை பார்த்து கொள்ளும் வேலை உட்பட இருவரும் அவர்கள் இங்கு இருக்கும் நேரம் பார்த்து பிரித்து செய்து கொண்டதில் யாழினிக்கு தேவையான தனிமையும் அமைதியும் அவளுக்கு சரியாக கிடைத்தது. பாவையால் வேலைக்கு விடுமுறை எடுக்க முடியாது என்பதால் அவள் அலுவலகம் சென்றுவிட அதியன் மூன்று நாட்கள் அலுவலகத்திற்கு செல்லாமல் வீட்டில் இருந்தே அனைத்தையும் கவனித்துக் கொண்டான். பெரும்பாலும் குழந்தை அதியனிடமே பகல் நேரத்தில் இருக்க மாலை பாவை வந்ததும் அவன் வீட்டிற்கு சென்று விடுவான் அதியன். அதன் பின்பு மறுநாள் காலை வரை பாவை குழந்தையை பார்த்து கொள்வாள். மலரவன் தினமும் அலைபேசியில் மறக்காமல் தொடர்பு கொண்டு பேசினான். அதேபோல் இரவில் காணொளி அழைப்பில் வந்து குழந்தையை பார்த்து கொஞ்சிவிட்டு அன்றைய நாள் எப்படி சென்றது என இருவரிடமும் விசாரித்துவிட்டே தூங்க செல்வான். இதெல்லாம் ஓரளவுக்கு யாழினியை விரைவில் இயல்புக்கு திரும்ப செய்திருந்தது. அதன் பின்பே அலுவலகத்திற்கு கிளம்பி இருந்தான் அதியன். மலரவன் இங்கு இருக்கும்போது இரவு எவ்வளவு நேரமானாலும் அலுவலகத்திலேயே இருந்து வேலைகளை முடித்துக்கொண்டு கிளம்பும் பாவை இப்போது எல்லாம் ஆறு மணிக்கு மேல் அலுவலகத்தில் இருப்பதில்லை. சரியாக வீட்டிற்கு கிளம்பி வந்து விடுவாள். அவசரமாக முடிக்கப்படாத வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை தன் வீட்டில் வைத்து தொடர்ந்து கொண்டிருந்தாள் பாவை. இன்றும் அப்படியே நாளை ஒரு சேலை விளம்பரத்திற்கான சேலைகள் தயார் நிலையில் இருந்தாலும் அதை மேலும் அழகுபடுத்துவதற்காக வீட்டிற்கு கொண்டு வந்திருந்தாள் பாவை. இரவு உணவுக்கு தேவையான பன்னீர் பட்டர் மசாலாவை செய்து வைத்துவிட்டு சப்பாத்திக்கும் தயார் செய்து முடித்தவள் யாழினியிடம் முக்கியமான ஒரு வேலையை முடிக்க வேண்டும் என சொல்லிக்கொண்டு தன் வீட்டிற்கு சென்றிருந்தாள் பாவை. பெரும்பாலும் அதியன் இங்கு வரும் நேரத்தை கணக்கிட்டு அப்போது அங்கு இருக்காமல் தன் வீட்டிற்கு சென்று விடுவாள் பாவை. அதை உணர்ந்திருந்த யாழினியும் அந்த நேரங்களில் பாவையை வற்புறுத்தவோ தடுக்கவோ செய்வதில்லை. இன்றும் அதே போல் அங்கிருந்து கிளம்பியவள் தன் வேலையில் கவனமாக பாவைக்கு நேரம் போனதே தெரியவில்லை. சேலையிலும் பிளவுஸிலும் அலங்காரம் செய்து முடித்து நிமிர இரவு பத்து மணியை கடந்து இருந்தது நேரம். அச்சோ, எவ்வளவு நேரம் ஆயிடுச்சா என்றவாறே எழுந்து அனைத்தையும் ஒழுங்குபடுத்தி எடுத்து வைத்தவள் தன் வீட்டை பூட்டிக் கொண்டு யாழினியின் வீட்டை நோக்கி சென்றாள். எப்போதுமே யாழினியின் வீட்டு சாவி பாவையிடமும் இருக்கும். அதேபோல் பாவையின் வீட்டு சாவி யாழினியிடமும் இருக்கும். ஒருவரை ஒருவர் தொந்தரவு செய்யாமல் வீட்டிற்குள் சென்று வரவும் யாரும் அனுமதிக்காகவும் காத்திருக்க வேண்டாம் எனவும் இப்படி ஒரு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தனர். அதேபோல் தன்னிடம் இருந்த வீட்டு சாவியை வைத்து யாழினியின் வீட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்ற பாவை குழந்தையை தூங்க வைக்க யாழினி முயன்று கொண்டிருப்பதைக் கண்டு சத்தம் கொடுக்காமல் சமையலறைக்கு சென்றாள். இதில் பாவை உள்ளே வந்ததை யாழினி கவனித்து இருக்கவில்லை. பாவைக்கும் நேரம் கடந்து விட்டிருந்ததில் பசி அதிகமாக தெரிந்தது. அதில் உண்டான சோர்வோடு சென்று சமையலறையில் பார்க்க ஒருவர் மட்டுமே சாப்பிட்டு முடித்ததற்கான அறிகுறி தெரிந்தது. அதில் அதியன் வந்து சாப்பிட்டு சென்றிருப்பது புரிய அவசரமாக மீதி இருந்த சப்பாத்திகளை செய்து முடித்திருந்தவள் பன்னீர் பட்டர் மசாலாவையும் சூடு செய்து கொண்டு வந்து மேஜையில் வைத்தாள் பாவை. குழந்தை சரியாக உறங்காமல் சினுங்கிக் கொண்டிருப்பது கேட்க யாழினியை சென்று தொந்தரவு செய்ய விரும்பாமல் அவளுக்கு தேவையானதை ஹாட்பேக்கில் எடுத்து வைத்துவிட்டு தனக்கென இரண்டு சப்பாத்திகளையும் சிறிய கிண்ணத்தில் பட்டர் மசாலாவையும் எடுத்து வைத்து கொண்ட பாவை குழந்தை உறக்கம் பிடிக்காமல் அழுவதைக் கண்டு அவள் குடிக்கும் பதத்தில் பாலை சூடு செய்து கொண்டிருந்தாள். அதே நேரம் வீடு திரும்பி இருந்த அதியன் நேரம் ஆகிவிட்டதை உணர்ந்து அழைப்பு மணியை அடிக்க மனமில்லாமல் ஒருவேளை யாழினி உறங்கிவிட்டிருந்தால் அவளை எழுப்ப வேண்டாம் என்ற எண்ணத்தோடு யாழி, தூங்கிட்டியா என மெசேஜ் செய்தான். அதை உடனே பார்த்து விட்டவளும் இல்லனா என பதில் அனுப்பிவிட்டு குழந்தையை தோளில் போட்டு தட்டி கொடுத்தவாறே சென்று கதவை திறந்தாள். உள்ளே நுழைந்த அதியன் ஏதோ கேட்க முயல தன் வாய்மேல் ஒற்றை விரலை வைத்து எதுவும் பேச வேண்டாம் என சைகை செய்தவள் குழந்தை இன்னும் சரியாக உறங்கவில்லை என சுட்டி காண்பித்துவிட்டு அறைக்குள் சென்றவள் அவனை உணவு மேசை பக்கம் செல்லுமாறு கையை காண்பித்தவள் அவள் சீக்கிரம் வந்துவிடுவதாக சைகையிலேயே கூறிவிட்டு மீண்டும் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள் யாழினி. அவளின் செயல்களை எல்லாம் கவனித்தவன், இந்த ஜாங்கிரிக்கு இன்னைக்கு என்னாச்சு, ரொம்ப படுத்தி இருக்கா போலவே என்று எண்ணிக்கொண்டே உணவு மேசையை நோக்கி செல்ல அங்கு தயாராக ஒரு தட்டில் சப்பாத்தியும் அருகில் பன்னீர் பட்டர் மசாலாவும் வைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டவன் இதைதான் யாழினி சைகையில் சொல்லியதாக எண்ணிக்கொண்டு அதன் முன் அமர்ந்து வேகமாக சாப்பிடத் தொடங்கினான். அதே நேரம் குழந்தைக்கான பாலை எடுத்துக்கொண்டு சமையலறையில் இருந்து வெளியே வந்த பாவை அதியன் அமர்ந்து சாப்பிடுவதைக் கண்டு அப்படியே நின்றாள். அவளுக்கு இப்போது அங்கிருந்து வெளியில் செல்வதா இல்லையா என்று கூட தெரியவில்லை. அதோடு தன்னை இங்கு கண்டால் அதியன் சாப்பிடுவதை நிறுத்தி விடுவானோ என்றும் தோன்ற அப்படியே தன் இருப்பை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் அசையாமல் நின்றிருந்தாள் பாவை. தன் தட்டில் இருந்த இரண்டு சப்பாத்திகளையும் சாப்பிட்டு முடித்திருந்த அதியனுக்கு பசி அடங்கி இருக்கவில்லை. அதில் தன் முன் இருந்த கேசரோலை திறந்து பார்த்தவன் அதற்குள் மேலும் நான்கு சப்பாத்திகள் இருப்பதைக் கண்டு மணி பத்தரைக்கு மேலாகி இருப்பதால் இனி யார் சாப்பிடப் போகிறார்கள் என்ற எண்ணத்தில் அனைத்தையும் எடுத்து வைத்துக்கொண்டு மொத்தமாக சாப்பிட்டு முடித்திருந்தான். அதே நேரம் ஒரு வழியாக குழந்தையை உறங்க வைத்துவிட்டு அங்கு வந்திருந்த யாழினி அவன் சாப்பிட்டு கொண்டு இருப்பதையும் பாவை வெளியில் வராமல் உள்ளே நிற்பதையும் கண்டு சிறு திகைப்போடு நிற்க அவளை திரும்பி பார்த்திருந்த அதியன் இரண்டே இரண்டு சப்பாத்தியை எடுத்து தட்டில் வச்சிருக்க, எனக்கு என்ன பத்தும், இன்னைக்கு செம பசி, மதியம் கூட மீட்டிங் இருந்ததால சரியா சாப்பிடவே இல்லை, கேசரோல்ல இருந்ததையும் நான் எடுத்துக்கிட்டேன் என்றவனின் நிலை யாழினிக்கு நன்றாகவே புரிந்தது. அதில் உண்டான சிறு திகைப்போடு திரும்பி பாவையை பார்த்தவள், நீ இன்னும் சாப்பிடலையா என சைகையிலேயே பாவையிடம் கேட்க அவளோ பரவாயில்லை என்பது போல் தலையசைத்தாள். உடனே யாழினி அவசரமாக திரும்பி நேரத்தை பார்க்க மணி பத்தே முக்காலை நெருங்கிக் கொண்டிருந்தது. அதில் கவலையானவள் வேகமாக சமையலறைக்குள் நுழைய கேள்வியாக அவளை திரும்பி பார்த்த அதியனுக்கு அப்போதே சமையலறையில் நின்றிருக்கும் பாவை கண்ணில் பட்டாள். பாவையின் கைகளை வேகமாக சென்று பிடித்து கொண்ட யாழினி, சாரி பாவை, அண்ணா தெரியாம என்று தொடங்கவும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை அண்ணி, விடுங்க என்றிருந்தாள் பாவை. இல்லை இரு, நான் உனக்கு ஏதாவது என யாழினி ஃப்ரிட்ஜை திறக்கவும் யாழினி கையை பிடித்து தடுத்தவள், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க இந்த பாலை கொண்டு போய் லட்டு பக்கத்துல வைங்க அண்ணி, அவ எழுந்தா கொடுக்க ஈஸியா இருக்கும் என்றாள் பாவை. அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் பாவை, மணி ஆகுது, நீ இன்னும் சாப்பிடல, நான் உனக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கறேன் இரு என்றாள் யாழினி. நீங்க லட்டு கூட இருங்க, நான் ஏதாவது செஞ்சுக்கிறேன் என்றவள், ஆமா நீங்க சாப்பிட்டீங்களா என விசாரிக்க, ம் நான் சாப்பிட்டேன் பாவை, உனக்காக தான் காத்திருந்தேன், நீ வரல, சரி, ஏதோ வேலையா இருக்கேன்னு புரிஞ்சது. அதான் உன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம்னு நான் சாப்பிட்டு தான் பாப்பாவை தூங்க வைக்க உள்ள கூட்டிட்டு போனேன் என்றாள் யாழினி. இவர்கள் இருவரும் சமையலறைக்குள் இருந்து மெல்லிய குரலில் பேசினாலும் அந்த இரவின் அமைதியில் அது அதியனுக்கு தெளிவாகவே கேட்டது. சரி விடுங்க, தோசை மாவு இருக்குல்ல, நான் தோசை ஊத்திக்கிறேன் என்று காலையில் அவள் மீதம் வைத்துவிட்டு சென்றிருந்த மாவை மனதில் வைத்து கூறினாள் பாவை. ஆனால் பாவை அலுவலகத்திற்கு கிளம்பிய பின் அதில் அதியனுக்கு தோசை ஊற்றி கொடுத்து விட்டிருந்தாள் யாழினி. அதில் உண்டான தயக்கத்தோடு மாவு இல்ல பாவை என்று இழுத்தாள் யாழினி. ஓ என்றவளுக்கு என்ன நடந்திருக்கும் என ஓரளவு புரிய, சரி என்ன இருக்குன்னு பாக்குறேன் என்று பாவை சாதாரணமாக கூறினாலும் யாழினியால் அதை அப்படி எளிதாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இதுவே மலரவன் இங்கு இருந்திருந்தால் பெரிய பிரச்சனையாகி இருக்கும் என்று யாழினிக்கு புரிந்தது. இதை திட்டமிட்டே யாரும் செய்யவில்லை என்றாலும் பாவையை இங்கு இப்போது பட்டினி போட்டது போல் ஆகியதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இத்தனை வருட பழக்கத்தில் பாவையின் சோர்வையும் பசியையும் அவள் முகத்தில் இருந்தே கண்டு கொண்டிருந்த யாழினிக்கு எதிலோ தோற்று போனது போல் ஆனது. அதில் அவசரமாக என்ன செய்ய முடியும் என யாழினி யோசித்துக் கொண்டிருக்க அதற்குள் வீட்டில் என்ன இருக்கிறது என்று பார்த்தாள் பாவை. இதையெல்லாம் கவனித்து இருந்த அதியன் யாழி என குரல் கொடுக்கவும் என்னன்னா என வெளியில் வந்தாள் யாழினி. எனி ப்ராப்ளம் என்றான் அதியன். இது பாவைக்கு வச்ச சப்பாத்தி, அவ இன்னும் சாப்பிடல என்றாள் அவன் சாப்பிட்ட தட்டை சுட்டி காண்பித்து யாழினி. அதற்கு ஓ என்றவன் அதற்கு மேல் அலட்டி கொள்ளவில்லை பெரிதாக. தப்பு என் மேலதான்னா, நான் வந்து செஞ்சு தரேன்னு உங்ககிட்ட முன்னையே சொல்லி இருக்கணும். பாப்பா ரொம்ப நேரமா தூங்க அமர்க்கலம் செஞ்சுட்டு இருந்தா, அந்த டென்ஷன்ல அப்படியே போயிட்டேன் என்று வருத்தத்தோடு கூறினாள் யாழினி. சரி, அதுக்கு ஏன் முகத்தை இப்படி வச்சிருக்க? சாப்பிட ஏதாவது ஆர்டர் பண்ணவா என்றான் அதியன். இது யாழினிக்கு நல்ல ஐடியாவாக தோன்றவும் சட்டென முகம் ஒளிர அவனை பார்த்தவள், இருங்கண்ணா, அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு வரேன் என்று வேகமாக உள்ளே செல்ல அனைத்தையும் கேட்டபடியே பிரெட் ஆம்லெட் செய்து கொண்டிருந்தாள் பாவை. யாழினிக்காக எப்போதும் எதையும் செய்ய தயாராக இருக்கும் அதியனை நன்கு அறிந்திருந்தவள் இப்போதும் அவன் அவளுக்காகவே பேசுவது புரிய அமைதியாக தன் வேலையில் கவனமாக இருந்தாள் பாவை. பாவை, ஏதாவது ஆர்டர் போட்டுக்கலாமா? இதுக்கு பிறகு நீ சமைச்சு சாப்பிட நேரமாகிடும் என்றாள் யாழினி. அதெல்லாம் வேண்டாம், இதோ நான் பிரெட் ஆம்லெட் போட்டுட்டேன் என்றாள் பாவை. ஓ, பிரெட் ஆம்லெட்டா என்று யாழினி இழுக்கவும் இது யாழினிக்கு பிடித்த உணவு என அறிந்திருந்த பாவை முதல் ஆம்லெட்டை எடுத்து தட்டில் வைத்து, நீங்க சாப்பிடுங்க அண்ணி என யாழினியிடம் கொடுத்தாள். ஏய், எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு பாவை, நான் அப்போவே சாப்பிட்டுட்டேன் என்றாள் யாழினி. அது சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆகுது, இப்போ லைட்டா ஒன்று எடுத்துக்கோங்க லட்டு நைட்டு கண் முழிச்சு அழுதா அவளை கவனிக்கணும் இல்ல என்று அவளிடம் வற்புறுத்தி கொடுத்தாள் பாவை. இல்ல பாவை வேண்டாம், நீ எதுவுமே சாப்பிடாம இருக்க, நீ முதல்ல சாப்பிடு, நான் கடைசியா வேணும்னா எடுத்துக்கிறேன் என்றாள் யாழினி. நான் என்ன இருபதா செய்ய போறேன், ரெண்டே ரெண்டு செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது, சூடு ஆறிட போகுது, முதல்ல போய் சாப்பிடுங்க என்று யாழினியை வெளியில் அனுப்பினாள் பாவை. அவர்கள் பேசுவதை கேட்டவாறே அமர்ந்திருந்த அதியன் யாழினி தட்டோடு வருவதைக் கண்டு அப்படியே அவளை பார்த்திருக்க அவன் அருகில் வந்து அமர்ந்தவள், ஆர்டர் எல்லாம் போட வேண்டாண்ணா என்றாள் யாழினி. அதற்கு சரி என தலையசைத்தவன் யாழினி சங்கடமாக தன்னை பார்ப்பதைக் கண்டு, நான் எதுவும் நினைக்கல என்றான் இயல்பான குரலிலேயே அதியன். அப்போதும் அவன் முகத்தை பார்த்தவாறே யாழினி ஸ்பூனில் பிரெட் ஆம்லெட்டை கட் செய்ய அதன் முதல் துண்டை அவள் கையில் இருந்து வாங்கி ருசி பார்த்தவன் நைஸ் என்ற இதழ் வளைவோடு எழுந்து சென்று கை கழுவினான் அதியன். அதியனின் இந்த செயலை நம்ப முடியாமல் பார்த்திருந்தாள் யாழினி. இந்த பிரச்சனைக்கு பின் இப்படி கொஞ்சமும் யோசிக்காமல் பாவை செய்ததை எடுத்து சாப்பிடுவான் என்று எதிர்பார்க்காதவளுக்கு அதியனின் செயல்கள் எல்லாம் குழப்பத்தை கொடுத்தது. அதே யோசனையோடு அதியனை யாழினி பார்த்து கொண்டிருக்க அவனோ மிக இயல்பாக கைகளை துடைத்தபடியே அவளை பார்த்து, குட் நைட் யாழி, ஏதாவது வேணும்னா கால் பண்ணு என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்தவன் பின் நின்று திரும்பி மீண்டும் அவளை பார்த்து, நான் வேணும்னா ஜாங்கிரியை தூக்கிட்டு போய் நைட்டு பார்த்துக்கவா என்றான் அதியன். அதில் அவனை மறுப்பாக பார்த்தவள், வேண்டாண்ணா, அவன் நைட்ல எழுந்து அழுதா சமாளிக்கிறது கஷ்டம், நானே பார்த்துக்கிறேன், கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனாலதான் சரியா தூங்காம சினுங்குறா என்றாள் யாழினி. ஏய், அப்போ டாக்டரை பார்க்கணுமா என்று அவன் பதட்டமாக கேட்கவும், அதெல்லாம் இல்லைனா மருந்து இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் என்றாள் யாழினி. மருந்து இருந்தாலும் பரவாயில்ல, நாம எதுக்கும் ஒரு முறை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா என்றவனை மறுப்பாக பார்த்தவள், தேவைப்பட்டா சொல்றேன், இப்போ வேண்டாம் என்றாள் யாழினி. ம் ஓகே என்று விட்டு அங்கிருந்து சென்றான் அதியன். அதன் பின் பாவை தனக்கென சாப்பிட எடுத்துக்கொண்டு வந்து அமர, சாரி பாவை என்று மீண்டும் தொடங்கியவளை, அட விடுங்க அண்ணி, இது என்ன தெரிஞ்சு திட்டமிட்டா நடந்தது, ஏதோ தெரியாம நடந்த ஒரு தவறுக்கு எத்தனை முறை மன்னிப்பு கேட்பீங்க என்று விட்டு அவள் சாப்பிடுவதில் கவனமாக யோசனையோடு பாவையின் முகத்தில் படிந்தது யாழினி பார்வை. மறுநாள் காலை சேலை விளம்பரத்திற்கான படப்பிடிப்பு சம்பந்தமாக வேலைகள் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்க கிருஷ்ணகுமாரோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள் பாவை. இது ஒரு சேலை விளம்பரம் என்பதால் இப்போது பிரபலமாக இருக்கும் ஒரு மாடலை விளம்பரத்திற்கென புக் செய்து இருந்தனர். இது காணொலி விளம்பரம் அல்ல, சாலையோரங்களில் வைக்கும் பெரிய பேனர் விளம்பரம். இவர்களின் அலுவலகத்தின் மூன்றாம் தளம் படப்பிடிப்புக்கான இடமாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் எடுக்கப்படும் விளம்பரத்துக்கான செட் போட்டு படப்பிடிப்பை நடத்தி கொள்வர். இன்று பி கே சில்க்ஸ் நிறுவனத்தின் சேலை விளம்பரம் என்பதால் ஒரு பக்கம் கோவில் தூண் போன்ற செட்டும், மற்றொரு பக்கம் பூங்கா போன்ற செட்டும், இன்னொரு பக்கம் திருமண மேடை போலான செட்டும் போடப்பட்டு தயாராக இருக்க விளம்பரத்தில் நடிக்க வேண்டிய மாடல் மட்டும் இப்போது வரை வந்து சேரவில்லை.
காலை பதினோரு மணி அளவில் வந்திருக்க வேண்டியவள் இப்போது மணி ஒன்றாகியும் வராமல் போனதில் அனைவரும் டென்ஷனாக இருக்க விளம்பர இயக்குனர் அவளுக்கு தொடர்பு கொள்ள முயன்று தோற்று கொண்டிருந்தார். இதுவேறு அங்கு பதட்டத்தை அதிகப்படுத்தி கொண்டிருந்தது. நாளை இந்த தளம் வேறு ஒரு படப்பிடிப்புக்கு தயாராக வேண்டும். காலை ஆறு மணிக்கே படப்பிடிப்பு இருப்பதால் இன்று இரவே செட்டு போட வேண்டும் என பல நெருக்கடிகள் அவர்களுக்கு இருந்தது. அதில் தொடர்ந்து மாடலை தொடர்பு கொள்ள முயன்றதில் இறுதியாக அழைப்பு ஏற்கப்பட்டது. வேறு ஒரு படப்பிடிப்பை முடித்துக்கொண்டு கிளம்பி இங்கே வரும் வழியில் சின்னதாக ஒரு விபத்தில் சிக்கி கால் பிசகி மருத்துவமனையில் அவள் இருப்பதாக தகவல் கிடைக்க அனைவரும் செய்வதறியாது திகைத்தனர். இப்போதே மணி இரண்டாக போகிறது. இன்னும் சில மணி நேரத்தில் வேறு ஒரு மாடலை தேடி தேர்ந்தெடுத்து படப்பிடிப்பை நடத்துவது அத்தனை சுலபமில்லை. அதோடு விளம்பர இயக்குனர் வேறு ஒரு விளம்பர படப்பிடிப்பிற்காக இன்று இரவு கொடைக்கானல் கிளம்பியாக வேண்டும். இன்று இதை தவறவிட்டால் மீண்டும் அனைவரையும் ஒரு இடத்தில் கொண்டு வருவது அவ்வளவு சுலபமில்லை. ஒவ்வொருவரும் அவரவர் வேலைக்காக அடுத்தடுத்த தேதி கொடுத்திருந்தனர். அதோடு இன்று போடப்பட்டிருக்கும் செட்டை மீண்டும் போட வேறு தனி செலவாகும். இதையெல்லாம் மனதில் வைத்து இன்றே எப்படியாவது படப்பிடிப்பை முடித்துவிட எண்ணி வேறு மாடல்களை தொடர்பு கொள்ள முயன்றவர்களுக்கு அங்கும் தோல்வியே கிடைத்தது. பலர் வெவ்வேறு இடத்தில் படப்பிடிப்பில் இருக்க யாராலும் உடனே கிளம்பி வர முடியாத சூழல். வருவதாக சொன்ன சிலரும் இவர்களின் அவசரம் புரிந்து அதிக பணம் கேட்க விளம்பரம் கொடுத்திருக்கும் நிறுவனத்திடம் திடீரென அவ்வளவு பணம் கேட்கவும் முடியாது. ஆரம்பத்திலேயே அவர்களிடம் பட்ஜெட் பேசி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின் ஒரு ரூபாய் கூட அதிகம் வாங்கும் பழக்கம் இவர்களுக்கு இல்லை. அதற்காக இந்த செலவை இவர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இவர்கள் பக்கம் தவறு இருந்தால் அப்படி செய்வார்கள். ஆனால் இது அப்படி இல்லை. வேறு என்ன செய்யலாம் என யோசித்துக் கொண்டிருந்த விளம்பர இயக்குனர் சத்யாவின் பார்வையில் சேலையில் வலம் வந்து கொண்டிருந்த பாவை பட்டாள். அதில் அவளையே யோசனையாக பார்த்தவர் சட்டென முடிவெடுத்தவராக அவளின் முன்னே சென்று நிற்க அவரை கேள்வியாக நிமிர்ந்து பார்த்தாள் பாவை. இன்னைக்கான சூழ்நிலை என்னதுன்னு உனக்கே தெரியும் பாவை என்று தொடங்கி தன் மனதில் உள்ளதை அவர் சொல்லவும் திகைத்து விழித்தாள் பாவை. விளையாடாதீங்க சார், நான் எப்படி, என்னால முடியாது என அவள் தடுமாறவும், ப்ளீஸ் பாவை, இப்போ நமக்கு இதை தவிர வேற வழி இல்லை என்றார் சத்யா. எனக்கு நடிக்க தெரியாது சார், எனக்கு இதெல்லாம் பழக்கமும் இல்லை, அதோட பி கே சில்க்ஸ் இதுக்கு ஒத்துக்கவும் மாட்டாங்க என்று எதை எதையோ சொல்லி சமாளிக்க முயன்றாள் பாவை. அவங்க பண்டிகை நேரத்துல நான்கைந்து நடிகைகளை வைத்து எடுக்கும் விளம்பரத்தில் மட்டும்தான் இது போலான நிபந்தனைகளை விதிப்பாங்க. மற்றபடி எல்லாம் நம்ம விருப்பம்தான். இப்போ வரை அவங்களுக்கு நாம யாரை ஒப்பந்தம் செய்து இருக்கோம்னு கூட தெரியாது. அவங்கள பொறுத்தவரை விளம்பரம் கண்ணுக்கு நிறைவா இருக்கணும், அவ்வளவுதான் என்றார் சத்யா. அதெல்லாம் ஓகே சார், ஆனா எனக்கு நடிக்க தெரியாதே என்றாள் அப்போதும் பாவை. இதில் நடிக்க எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஒரு மூணு போஸ்ட் மட்டும்தான், அதுவும் ரொம்பவே கண்ணியமான போஸ்ட் தான் என்றார் சத்யா. ஐயோ அதுக்கு இல்லை சார், எனக்கு தான் கான்செப்ட் தெரியுமே, என் தயக்கமே நான் நடிச்சது இல்லை, எனக்கு அது வரவும் வராது என்றாள் பாவை. எனக்கு இங்க இருபது வருஷ எக்ஸ்பீரியன்ஸ், என்னால ஒருத்தரை பார்த்ததும் கணிக்க முடியும் பாவை. இங்க இத்தனை பெண்கள் இருக்க நான் ஏன் உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன்? இங்க அழகு மட்டும் முக்கியம் இல்லை, நளினம் முக அமைப்புன்னு நிறைய இருக்கு என்றார் சத்யா. அதில் சட்டென சிரித்து விட்டவள், அப்புறம் ஏன் என்கிட்ட கேக்குறீங்க சார் என்றாள் பாவை. ஓ, இதுதான் தன்னடக்கமா என்று கேலி செய்தவரும் எப்படி எப்படியோ பேசி கெஞ்சி அவளை சம்மதிக்க செய்திருந்தார். அதே நேரம் விஷயம் கேள்விப்பட்டு அங்கே வந்த அவர்களின் எம்டி நிரஞ்சனும், இதுதான் சரியான முடிவு, நான் உங்களை வச்சு ஒரு ஆல்பம் செய்ய யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ள இப்படி ஒரு வாய்ப்பு என்றார். அங்கிருப்பவர்களும் அதையே சொல்ல வேறு வழி இல்லாமல் இனியும் மறுக்க முடியாமல் இதற்கு சம்மதித்து தயாராகி வர உள்ளே சென்றாள் பாவை. அதே நேரம் பாவையின் அலுவலகத்திற்குள் நுழைந்தான் அதியன்.